வாங்க rathinamma kitchen வீடியோக்குள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அதிரச மாவு மீதி ஆகிருக்குங்க. இன்றைக்கி அதிரசம் சுட்டு மீதி மாவை வந்து சீடக்காயாக உருட்டணும்னா பிள்ளைங்க சாயங்காலம் வந்தோடனே ஸ்நாக்ஸ் டீக்கு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து அதை எப்படி உருட்டுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே மாதிரி தான் சின்ன சின்னதாக உருட்டணும். இதை காமிக்கல, சின்ன சின்னதாக தான் உருட்டணும். இந்த மாதிரி உருட்டி எண்ணெய் காஞ்சிச்சு இந்த எண்ணெயில் போட்டுடலாம். போட்டோம்னா சாயங்காலம் குழந்தைங்க வந்தால் டீக்கு வந்து ஸ்நாக்ஸு கொடுத்தோம்னாக்கா அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. மீதி மாவு அதிரச மாவு மீதி மாவு இருந்தால் இதே மாதிரி நீங்கள் சுட்டுடுங்க. பாருங்கள், இதேமாரி நல்லா செவக்க வரணும். செவந்து வந்தோடனே சீடைக்காயை எடுத்துருங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதிரச மாவில் போட்ட சீடைக்காய் தான் அது. இனிப்பு சீடைக்காய், இனிப்பு சீடைக்காய் நல்லா மொறு மொறுன்னு இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.